வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூத்த குடிமக்கள் நிலையான வைப்புத்தொகை வட்டி விகிதங்கள், அதிக ஐந்து ஆண்டு வைப்புத்தொகை வருமானத்தை வழங்கும் வங்கிகள் அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் மூத்த குடிமக்கள் தொடர்ந்து அதிக நிலையான வைப்புத்தொகை வட்டி விகிதங்களை அனுபவித்து வருகின்றனர். சில வங்கிகள் ஐந்து வருட வைப்புத் தொகைக்கு எட்டு புள்ளி ஒன்று ஜீரோ சதவீதம் வரை வழங்குகின்றன. சிறுநிதி நிறுவனங்கள் மற்றும் தனியார் கடன் வழங்குநர்கள் பெரும்பாலும் மூத்த வாடிக்கையாளர்களை ஈர்ப்பதற்காக ஈர்ப்பதற்காக அதிக வட்டி விகிதங்களை வழங்குகிறார்கள். பொதுத்துறை வங்கிகளில் State Bank of India India மூத்த குடிமக்களுக்கு ஐந்தாண்டு காலத்திற்கு அதிகபட்ச வட்டி விகிதத்தை ஏழு புள்ளி ஜீரோ அஞ்சு சதவீதம் வழங்குகிறது. தனியார் வங்கிகளுக்குள் எஸ்பிஎம் வங்கி மூத்த குடிமக்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத வட்டி விகிதத்தை வழங்குகிறது. சிறுநிதி வங்கிகளில் சூரியோதய் சிறுநிதி வங்கி மூத்த குடிமக்களுக்கு ஐந்து வருட காலத்திற்கு எட்டு புள்ளி ஒன்று ஜீரோ சதவீத வட்டி விகிதத்தை வழங்குகிறது. இது தற்போது ஐந்து வருட வைப்பு தொகைக்கு வழங்கப்படும் மிக உயர்ந்த விகிதமாகும். மூத்த குடிமக்களுக்கு ஐந்து வருட கால நிரந்தர வைப்பு தொகைக்கு அதிக வட்டி விகிதங்களை வழங்கும் முதல் ஐந்து அரசு, தனியார் மற்றும் சிறுநிதி வங்கிகள் இங்கே. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது வந்து பொது வங்கிகள், சரிங்களா? ஸோ பாரத ஸ்டேட் வங்கி ஏழு புள்ளி ஜீரோ அஞ்சு சதவீதம் கொடுக்குது அஞ்சு வருஷத்துக்கு வட்டி. அடுத்து பேங்க் ஆஃப் பரோடா வங்கி ஏழு சதவீதம் கொடுக்குறாங்க. அடுத்து இந்தியன் யூனியன் பேங்க் ஆறு புள்ளி எட் ஒன்பது ஜீரோ கொடுக்குறாங்க. இந்திய மத்திய வங்கி ஆறு புள்ளி எழுபத்தைந்து சதவீதம் கொடுக்குறாங்க. பஞ்சாப் தேசிய வங்கி பஞ்சாப் நேஷனல் பேங்க் ஆறு புள்ளி எழுபத்தஞ்சு சதவீதம் கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து தனியார் வங்கிகளை பார்த்தோம்னா எஸ்பிஎம் வங்கி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்குறாங்க. அடுத்து எஸ் வங்கி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்குறாங்க. அடுத்து டிசிபி வங்கி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம் கொடுக்குறாங்க. அடுத்து ஆர்பிஎல் வங்கி ஏழு புள்ளி ரெண்டு ஜீரோ சதவீதம் கொடுக்குறாங்க. ஆக்சிஸ் பேங்க் ஏழு புள்ளி ஒன்று ஜீரோ கொடுக்குறாங்க. அடுத்து சிறுநிதி வங்கிகள் சூரியோதய் சிறுநிதி வங்கி எட்டு புள்ளி ஒன்று ஜீரோ. ஸோ சிறுநிதி வங்கியில் இதுதான் ஹையஸ்ட்டாக கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற பேங்கு. அடுத்து ஜன சிறுநிதி வங்கி எட்டு சதவீதம் கொடுக்குறாங்க. அடுத்து உத உத உத்கர்ஷ் சிறுநிதி வங்கி ஏழு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் கொடுக்குறாங்க. அடுத்து உஜ்ஜீவன் சிறுநிதி வங்கி ஏழு புள்ளி ஏழு ஜீரோ கொடுக்குறாங்க. அடுத்து பின்கேர் சிறுநிதி வங்கி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம் கொடுக்குறாங்க. ஸோ இது ஐந்து வருட நிலையான வைப்பு தொகைக்கு வட்டி. ஸோ பெரிய பேங்கு சின்ன பேங்க்லேயும் என்ன செஞ்சாங்க எட்டு சதவீதம் கொடுக்குறாங்க.